ட்ரெயினை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, பக்கத்துல உள்ள கடையெல்லாம் எல்லாம் ஓரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏன் இவ்வளோ புக்கிங்ல இருக்கு? நம்ம எங்கே ஒதுங்குறது?
ட்ரெயின் வந்தா ஓரத்துக்கு போயிடுறதா?
இன்னும் அங்கே அந்த கோட்டுக்கு மேலே போயிடணுமா? அங்கிட்டு இந்த ஒரு கட்டை மாதிரி இருக்குது, அதுக்கு அங்கிட்டு போய் நிற்கணும்.
எந்த கோட்டுக்கு மேல? இந்த கட்டையை தாண்டி அங்கிட்டு போயிடணுமா?
ஆ அந்த
ட்ரெயினை பார்த்தா எவ்வளவு மக்கள் கூட்டத்தை பாருங்கங்க.
ஹனாய், அதாவது ஓல்டு கோட்டர் ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை சுற்றி தான் வந்து நம்ம வந்து ரவுண்ட் பண்ண போகிறோம் டோட்டலாகவே. ஸோ அந்த ஓல்டு கோட்டர் ஏரியாவுக்கு நியர்பை தான் நம்ம இருக்கோம். ஸோ அதில் வந்து நம்ம வலது இடதுபுறங்கள்லாம் பார்த்துட்டே வரலாம். இந்த ஃப்ளாக் இருக்கிறதெல்லாம் கவர்மெண்ட் பில்டிங்ஸு. ஸோ அவங்களோட பழைய காலத்து ஆர்கிடெக்சரில் அந்த பில்டிங்ஸு, ரோடு நெடுக்கு உயரமான மரங்கள். அதே மாதிரி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே ஏற்கனவே சொன்ன மாதிரி 10 லட்சம் மக்கள் தொகை கொண்ட ஒரு பிஸியஸ்ட்டு சிட்டி. பட் பாப்புலேஷனில் ஹோச்சிமின் சிட்டி நம்ம கடைசியாக போகக்கூடிய ஊர் தான் மிக அதிகம். நீங்கள் ஒவ்வொரு ஊரையுமே நம்ம 3 விதமான ஊர் இந்த இதில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட் நம்ம ஊரில் வச்சுக்கலாமே. ஓகே, 3 விதமான கிளைமேட் கண்டிஷன்ஸ் இதெல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண போகிறோம். ஸோ வியட்நாம் அதில் வந்து நம்ம இப்போ வந்து ஓல்டு கோட்டரில் train street, one of the famous street and tourism attraction சொல்லலாம். இங்கே வந்து வெஹிக்கிள் பார்க்கிங் இருக்காது. நாங்கள் போன டைம் வரும்போதே ட்ரெயின் வந்து இது வந்து அவங்களுக்கே வந்து அந்த கடைக்காரங்களுக்கெல்லாம் அப்போ தான் தெரியும். அந்த வகையில் இப்போ 5:40 வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ இறங்கி ஒரு இடத்துல ஃப்ரீ டைம் விட்டுருவோம். ஸோ அந்த டைம் வரைக்கும் அங்கே இருக்கலாம். அங்கே வந்து இந்த எக் காஃபி, நீங்கள் காஃபி சாப்பிட்றது எல்லாமே கிடைக்கும். அங்கே நம்ம பே பண்ணி சீட் இருந்தால் நீங்கள் உட்காந்து சாப்பிட்லாம். ஸோ திரும்ப அந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸில் கிராஸ் ஆகிடும். ஆனால் ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அதாவது அவங்க சொன்ன மாதிரி அந்த 1 மீட்டர், அதாவது ஒரு 12 அடி ஒரு 13 அடி தான் அந்த தெரு குறுக்கில் இருக்கும். ஸோ அதில் வழிநடுக்க ரெண்டு பக்கமும் கடைகள் இருக்கும். அதை லைட்டெல்லாம் போட்டு அலங்கரித்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ட்ரெயின் ஸ்ட்ரீட்டில் அந்த ஒரு 2 மினிட்ஸ் பாஸ் ஆகிறத பார்க்கறதுக்காக மக்கள் இருப்பாங்க. ப்ளஸ் அங்கே அந்த காஃபி ஒரு ஈவினிங் டைமை பொழுதுபோக்குறதுக்காக அந்த மக்களோட வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெயின் அது ஒரு டூரிசம் அட்ராக்ஷனாக மாறினால ஃபுல்லாக காஃபி டீ இது மாதிரி விற்கிற மாதிரி அந்த தெருவே பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரெயின் வந்து பார்த்திங்கன்னா நார்த் வியட்நாம்லேருந்து சவுத் வியட்நாம் வரைக்குமே கனெக்ட் ஆகுது. ஸோ நம்ம இப்போ இறங்குவோம். ரொம்ப சேஃபாக இருக்கணும். அந்த ட்ரெயின் வந்து போகிற தடம் வந்து ஒரு அப்படியே மில்லி மீட்டரில் தான் இருக்கும். அதனால் வந்து ஒட்டி நிற்க வேண்டாம். அப்படி போகும்போது கிராஸ் ஆனிச்சு அப்படின்னா தள்ளியே நில்லுங்க, ஃபோட்டோஸ் எடுங்க. அந்த ட்ரெயின் ஸ்ட்ரீட்டில் நின்று ட்ரெயின் வரதுக்கு முன்னாடி அந்த ட்ரெயின் பாஸ் ஆகிற நேரத்தில் போலீஸ் விசில் அடிப்பாங்க, டக்கு டக்கு டக்குன்னு மக்கள் எல்லாம் நவுந்து நிற்பாங்க. அதனால் நீங்கள் ஒட்டி நிற்க வேண்டாம். Safety is very important. So அந்த ட்ரெயின் ஸ்ட்ரீட் ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸில் கிராஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம சொல்கிற இடத்துக்கு எல்லோரும் வாங்க. அதுக்கப்புறம் திரும்ப நம்ம வந்து ஹோச்சிமின் மௌஸ்லிம், இந்த நாட்டோட தந்தை அப்படின்னு சொல்லலாம். அவர் ஒரு பில்கிரிமேஜ் சைட்டாக கூட அதை வந்து இந்த மக்கள்லாம் வந்து தொழுகக்கூடிய ஒரு இடமா கூட இருக்குது அந்த இடம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நாட்டுக்காக அவர் போராடி இருக்கார். ஸோ அந்த கட்டிடத்தோட அழகை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு, அங்கேயே தான் பார்லிமெண்ட் ஹவுஸ், அதையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே நம்ம வந்து டின்னர் போயிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் பப்பட் ஷோ டின்னர் முடிச்சுட்டு போப்போம். ஸோ அப்படியே லைவ்லியாக என்ஜாய் பண்ணிட்டே வாங்க. இப்போ நம்ம வந்துட்டோம். இறங்கக்கூடிய இடம் வரும்போது கைட் சொல்லுவாங்க, பார்த்து ஸ்டெப்பு கால் வச்சு கீழே பத்திரமா இறங்குங்க. ஸ்வெட்டர் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க சார், குளிர் அதிகமாக இருக்கும். ஆமாம், கண்டிப்பாக இப்போ வந்து அவங்க சொன்ன மாதிரி ஸ்வெட்டர்ஸ் வந்து கையில் எடுத்துகிட்டு இறங்குங்க. வெளியில் அப்புறம் சில்னஸ் இருக்குது. இதுதான் ட்ரெயின் ஸ்ட்ரீட். நம்ம லெஃப்டில் பார்க்கலாம். இங்கே லெஃப்டில் அவங்க வந்து நிறுத்துவாங்க. இதுக்கு வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஸோ இந்த லெஃப்டில் பார்க்குறதும் ட்ரெயின் ஸ்ட்ரீட் தான். இது ஒரு தெரு, நம்ம வழிபா நடக்கிற தடம் மாதிரி தான் இருக்கும். சேஃப்டி லைனுக்கு இந்தாண்டா நில்லுங்க. ஆமாம். ஸோ இதெல்லாம் ஓல்டு குவார்டர் ஏரியான்னு சொல்லுவாங்க. இறங்கி ஃபஸ்ட்டு நில்லுங்க. நான் வந்து ஒரு இடத்துல மீட்டிங் பாயிண்ட் கொடுக்குறேன். ஸ்வெட்டர் எடுத்துக்கோங்க சார்.
ட்ரெயின் ஸ்ட்ரீட் பார்க்க போகிறோம்.
ஆனந்தி, ஒரு சின்ன வீதியில் ட்ரெயின் போதாமா?
ஆமாம் ஆமாம், அந்த வீதியை தான் இப்போ பார்க்க போகிறோம்.
ஆ அனுப்புறேங்க்கா. ஆ ஆ
வியட்நாம் வரவங்க மஸ்ட் விசிட் அப்படின்றது. 5:40க்கு இந்த ட்ரெயின் இன்னைக்கு cross ஆகுது.
Đi luôn, đi luôn, đi luôn đấy ạ.
மணி 5:20 தான் ஆச்சு. அது வந்து கரெக்டாக அந்த ட்ரெயின் வரும்போது அந்த போலீஸ்காரங்களாம் வந்து விசில் அடித்து எல்லாத்தையும் அலர்ட் பண்ணுவாங்க.
They ask them inside.
அப்போ சேஃப்டி லைன் இந்தாண்ட வாங்க. உள்ள கடைக்கு போனீங்கன்னா போங்க, இடம் இருந்தாங்கன்னா காஃபி வாங்கினீங்கன்னா உட்காரத்துக்கு இடம் கொடுப்பாங்க. 5:40க்கு 2 மினிட்ஸ் தான் கிராஸ் ஆகும், 2 நிமிஷம். முடிச்சதுக்கப்புறம் 6 o'clock இங்கேருந்து நம்ம கிளம்புறோம் திரும்ப. ஸோ இந்த இடம் பார்த்துக்கோங்க. அதாவது இந்த கேட்ல இருந்து திரும்ப இங்கே வரணும், சரிங்களா? வேற பக்கம் போயிட வேண்டாம்.
Take a picture about the guest and remember.
So free time, safety முக்கியம் சார்.
Okay.
நேரம் இல்லை. இந்த லெஃப்ட், இந்த ரைட்டு, இந்த லெஃப்ட், இந்த தண்டவாளத்துக்கு ரைட் லெஃப்ட்.
Take care about this line.
வந்து வந்துரு வந்துரு வந்துருங்க.
The kid, whole family will have baby, please take care for them. Keep them inside safety line, okay, sir? Ma'am, keep them inside safety line.
Sir பசங்கெல்லாம் பத்திரம், சல்லுன்னு போவோம், கேப்பே இருக்காது
சரிங்க,
No touch the gate, please.
இதில் தான் போவோம். இங்கிட்டு போயிருமா சார்? எது சார் பெஸ்ட்டு? கூட்டம் இங்கே ரோடு கம்மியாக இருக்குது.
சார். எல்லாமே கூட்டமாக தான் இருக்கும்.
ஆ ஆ
இதுதான் இந்த ட்ரெயின் ஸ்ட்ரீட். இங்கே நின்று ஃபோட்டோ எடுங்க, அந்த லைட்லாம் தெரியுற மாதிரி. ட்ரெயின் வரும்போது பார்த்து ஜஸ்ட் சேஃப்.
ட்ரெயின் ஸ்ட்ரீட்டுக்கு வந்திருக்கோம்.
பக்கத்துல ரெண்டு பக்கமும் கடை, நடுவுல பாருங்க.
எல்லாம் புக்கிங் ஆயிடுச்சு. ஏன் இவ்வளோ புக்கிங்கில் இருக்கு? நம்ம எங்கே ஒதுங்குறது?
ட்ரெயின் வந்தா ஓரத்துக்கு போயிடுறதா?
இன்னும் அங்கே அந்த கோட்டுக்கு மேலே போயிடணுமா? அங்கிட்டு இந்த கட்டை மாதிரி இருக்குது, அங்கிட்டு போய் நிற்கணும்.
எந்த கோட்டுக்கு மேல? இந்த கட்டையை தாண்டி அங்கிட்டு போயிடணுமா?
ஆ, அதனால தான் எல்லாம் டீ எல்லாம் வாங்கி சாப்பிட்டு உட்காந்துருக்காங்க பாரு, கடையில் இடம் பிடிச்சிக்கிட்டு.
ட்ரெயினை பார்க்கறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, பக்கத்துல உள்ள கடையெல்லாம் எல்லாம் ஓரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
வந்து
ட்ரெயினை பார்த்தா எவ்வளவு மக்கள் கூட்டத்தை பாருங்கங்க. எத்தனை ட்ரெயின் பார்த்துருக்கோம், இது கொஞ்சம் வித்தியாசமான ட்ரெயினா இருக்கு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டோட ஒரு மிக முக்கியமான இடம் ஹோச்சிமின் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹோச்சிமின் மௌஸ்லிம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் தான் இந்த நாட்டினோட தேசத்தந்தை, நம்ம ஃபாதர் ஆஃப் நேஷன் சொல்கிறோம் இல்லையா. இவர் வந்து இவரோட பேர் தான் ஹோச்சிமின், அங்கிள் ஹோ அப்படின்னு சொல்லுவாங்க. 1890வது வருடம் பிறந்தார். ஸோ இந்த நாட்டுக்காக இவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிப்படை ஊழியர் தான். இவர் வந்து கப்பலில் வந்து செஃப்பாகவும் கிளீனராகவும் ஒர்க் பண்ணி பல நாடுகள் பயணம் மேற்கொண்டு பல நாடுகள் இவ்வளோ ஃப்ரீடமாக இருக்குது, நம்ம மக்கள் ஏன் இப்படி இல்லை அப்படின்னு நினச்சி வந்தார். ஸோ அவரோட அந்த பாடி இருக்கிற இடம். அப்புறம் இந்த ஏரியா பேர் வந்து படின் ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. இங்கே தான் பார்லிமெண்ட் ஹவுஸ் இருக்குது, இங்கே ஒன் பில்லர் பகோடா இருக்குது. ஏஷியாவிலே ஒன் ஆஃப் the unique கன்ஸ்ட்ரக்ஷனாக அந்த ஒன் பில்லர் பகோடாவை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இடங்கள்ல அப்படியே நடந்து தான் இங்கேருந்து நம்ம போய் பார்த்துட்டு வருவோம். திரும்ப வந்து அதனோட ஹிஸ்ட்ரி அவங்க சொன்னதை நான் சொல்கிறேன். ஸோ ஒரு மிக முக்கியமான ஒரு சதுக்கம்னே சொல்லலாம். இந்த உள்ளே போகும்போது செக்யூரிட்டி செக் இருக்கும். லைட்ரு, நைஃபு, கத்தி அந்த மாதிரி எதுவும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அந்த செக்யூரிட்டி செக் பாஸ் பண்ணோடனே போயிட்டு அந்த பில்டிங் முன்னாடி ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த பார்லிமெண்ட் ஹவுஸு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் வாக் பண்ணி போனோம்னா அந்த ஒன் பில்லர் பகோடா அந்த ரைட் சைடில் இருக்கு இல்லையா, அதுதான் ஹோச்சிமின் காம்ப்ளெக்ஸ், அந்த ஹோச்சிமின் மௌஸ்லிம். ஸோ இறங்கி வாங்க, அந்த செக்யூரிட்டி செக் முடிச்சுட்டு நம்ம அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃப்ளாக் எல்லாம் அந்த ஒன் பில்லர் பகோடா பார்த்துட்டு திரும்ப வந்துடுவோம். ஓகேங்களா சார்?
Okay okay. Ho Chi Minh.
Okay, one group photo here. How now? Foggy. Okay, we make a queue here.
Yeah, this 1969ல இறந்தார், 1969ல. அப்போ இருந்து இன்னை வரைக்கும் அவரோட பாடி உள்ளே வச்சிருக்காங்க. அங்கே காட்ஸ் நின்றுருப்பாங்க பாருங்க. 24 ஹவர்ஸ் பனியானாலும் மழை வந்தாலும் சரி இப்படியே தான் நின்றுருப்பாங்க. எவ்ரி ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா மாற்றிட்டே இருப்பாங்க, 24 மணி நேரமும்.
கோச்சிமினோட நினைவிடத்தை பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்டை பார்த்துடலாம். இப்போ
அனந்தி,
ஆ
நம்ம ஊரில் நியூ டெல்லி, அங்கே டெல்லியில் இருக்குல்ல பார்லிமெண்ட் கட்டடம், அதே மாதிரி.
ஆமாங்க.
ஆனால் இங்கே கம்யூனிஸ்ட்டு தான் ஆட்சி. வேறு கதிர் அருவாள், அருவா நட்சத்திரம்.
President palace. So இங்கே இருக்கக்கூடிய பிரசிடெண்ட் வந்து அவங்க ஃபேமிலியோடு இருந்து அவங்க ஆஃபீஸ்க்கு போகக்கூடிய இடம் தான் அந்த பிரசிடென்ட் பேலஸ். அமெரிக்காவில் எப்படி வெள்ளை மாளிகையோ இங்கே வந்து மஞ்சள் மாளிகை. லெஃப்டில் பார்க்குறீங்களா? ஸோ இதான் அந்த பிரசிடென்ட் பேலஸ், எல்லோ ஹவுஸ்.
ஸோ இதெல்லாம் ஃப்ரெஞ்சுக்காரங்களால் கட்டப்பட்ட ஒரு பகுதி. எல்லாமே ஃப்ரெஞ்ச் ஆர்கிடெக்சர் ஸ்டைலில் இருக்கும். யுனெஸ்கோவே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹோச்சிமின்ல வந்து most dedicated person in the world அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஹோச்சிமின்னை யுனெஸ்கோவால் டிக்ளேர் பண்ணப்பட்ட ஒரு மனிதர். ஸோ லெஃப்டில் பார்க்கலாம் president palace, yellow house. So நம்ம அடுத்து வந்து சென்ட் ஜோசப் கேத்தீட்ரல். இங்கே இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு தனித்துவமான ஆர்கிடெக்சரில் உருவாக்கப்பட்ட ஒரு சர்ச், ஃப்ரெஞ்சுக்காரங்களால் கட்டப்பட்ட ஒரு சர்ச். இது வந்து ஒரு புத்திசம் கண்ட்ரி தான், பட் இருந்தாலும் இங்கேயும் வந்து அந்த சர்ச் வழிபாடுகள்லாம் இருந்திருக்கு.
ஷோ பார்க்குறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறோம்.